முழு முதல் கடவுளான விநாயகர் பெருமான் அவதரித்த தினத்தை விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுகிறோம். அன்றைய தினம் விரதம் இருந்து விநாயகரை முழு பக்தியுடன் வழிபடுபவர்களுக்கு வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவதற்கான காரணம் அனைவருக்கும் தெரியும். இப்போ நம்ம விநாயகர் பூஜிக்க வேண்டிய இலைகள், பழங்கள், பூக்களை பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இலைகளை பற்றி சொல்கிறேன், கேளுங்க. முல்லை இலையால பூ பூஜை செய்தால் தர்மம், அதாவது அறம் கிடைக்கும். கரிசலாங்கண்ணி இலையில் பூஜை செய்தால் பொருள் கிடைக்கும். வில்வ இலையில் பூஜை செய்தால் இன்பம் கிடைக்கும். அருகம்புல் இலையால் பூஜை செய்தால் அனைத்து விதமான பாக்கியமும் கிடைக்கும். இலந்த இலையில் பூஜை செய்தால் கல்வி கிடைக்கும். ஊமத்த இலையில் பூஜை செய்தால் பெருந்தன்மை, அதாவது தூய்மையான மனம் கிடைக்கும். வன்னி மரத்து இலையில் பூஜை செய்தால் இந்த பிறவியில் தேவையான பொருள் அனைத்தும் கிடைக்கும். நாய் உருவி இலையில் பூஜை செய்தால் அழகு கிடைக்கும். கண்டங்கத்திரி இலையில் பூஜை செய்தால் வீரம் கிடைக்கும், அதாவது பயம் போகும். அலரி இலையால் பூஜை செய்தால் வெற்றி கிடைக்கும். எருக்க இலையில் பூஜை செய்தால் கருவில் இருக்கும் சிசு நல்ல முறையில் வளரும். மருத இலையில் பூஜை செய்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். விஷ்ணு கிராந்தி, அது ஒரு மூலிகை, அதில் பூஜை செய்தால் நுண் அறிவு வளரும். மாதுளை இலையில் பூஜை செய்தால் புகழ் கிடைக்கும். தேவதாரு இலையில் பூஜை செய்தால் மனம் வலிமை, மனோபலம் கிடைக்கும். மருவு இலையில் பூஜை செய்தால் இல்லற ஒற்றுமை கிடைக்கும். அரச இலையில் பூஜை செய்தால் பதவி கிடைக்கும். ஜாதி மல்லி இலையில் பூஜை செய்தால் சொந்த வீடு கிடைக்கும். தாளம்பூ இலையில் பூஜை செய்தால் செல்வ செழிப்பு ஏற்படும். அகத்திக்கீரை இலையில் பூஜை செய்தால் கடன் தீரும். தவனத்தில் பூஜை செய்தால் நல்ல குடும்பம் அமையும். சப்போஸ் இதில் ஒன்று ரெண்டு மிஸ் ஆயிருந்தாலும் அதுக்கு பதிலாக நொச்சி இலை, துளசி இலை, பாசிப்பச்சை, மறிக்கொழுந்து, மா இலை இதை பயன்படுத்திக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம பூக்களை பற்றி பார்ப்போம். இருபத்தி ஒரு பூக்களை கொண்டு விநாய விநாயகருக்கு பூஜை செய்யணும். அது என்னென்ன பூன்னு பார்க்கலாம். பொன்னாகப்பூ, எருக்கம்பூ, மாதுளம்பூ, அல்லிப்பூ, மகிழம்பூ, வெட்டிவேர், பாதிரி மலர், தும்பைப்பூ, ஊமத்தம்பூ, செண்பகப்பூ, மாமரத்துப்பூ, தாழம்பூ, முல்லை மலர், மல்லிப்பூ, ஜாதி மல்லி, கொன்றை மலர், செங்கழுநீர் புஷ்பம், செவ்வந்திப்பூ, அலரிப்பூ, வில்வ மரத்துப்பூ, பவளமல்லி. இதில் ஒன்று ரெண்டு மிஸ் ஆனால் அதுக்கு பதிலாக தாமரை மலர், ரோஜா, சாமந்தி, சம்பங்கி பயன்படுத்திக்கலாம்.
அடுத்து பழங்களை பற்றி பார்ப்போம். இருபத்தொரு பழத்தை விநாயகர் சதுர்த்திக்கு பூஜை செய்யலாம். மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், பேரிக்காய், கரும்பு துண்டு, பெரம்ப பழம், நாவல் பழம், கொய்யாப்பழம், ஆப்பிள், மாதுளம்பழம், சாத்துக்குடி, கமலாப்பழம், இலந்தம்பழம், சப்போட்டா பழம், அன்னாச்சி பழம், திராட்சை பழம், கிரணி பழம், விளாம்பழம், சீதாப்பழம், அத்திப்பழம், கலாக்காய். இவை அனைத்தும் விநாயகருக்கு பூஜை செய்ய வேண்டிய பொருட்கள்.